ஒரிசா ஒரிசா இன்னும் ஒரு முறை கால் வாப்பா வரலாம் உனக்குன்னு உரிமை உள்ள ஒரு சொத்துல நீ வாழக்கூடாது என்பதற்காக நிறைய தவறுகள் நடந்துருச்சுடா அந்த உரிமையான இடத்தை உன்னை இழக்க விடாமல் உன் பேருக்கு ரெக்கார்ட்ஸை மட்டும் இப்போதைக்கு வச்சுக்கா சரியாக ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் அதுக்கு வேண்டிய பண உதவிகளையும் செய்து தரேன் இப்போ அதுவரை இந்த குடும்பம் ஓடுவதற்கும் கடன் காலங்கள் நச்சு இல்லாமல் இருக்கிறதுக்கு உனக்கு பணமும் தந்து எந்த இடைஞ்சலும் இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமில்ல கால் உண்வான் வா ஒரு ஹார்டுவேஸ் தொழில் கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் வெற்றி ஆகிக்க இந்தா மகனே பணம் கிடைக்கும் ஆனந்தமாக இருக்கும் கர்மசாமிக்கு ஆந்திரா ஆந்திரா தேசம் புதிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அறகுறையா செவன்டி தான் அந்த வீடு முடிஞ்சிருக்கு இன்னும் முழுமையாக கடினமான குழப்பமும் மனவேதனையும் அடைந்து நிறைய பணங்கள் நஷ்டமாயிடுது இது சம்பந்தமாக ஒரு சில வழக்குகளும் குழப்பமும் இருக்கு இருக்கா இப்ப இவளுடைய உடல்நிலைக்குள்ள ஒரு ஆவி இறங்கி இருக்கு அதனால மனமாற்றம் புத்தி பேதளிப்பு உடல்நிலை கோளாறு இவைகளெல்லாம் அடிக்கடி தோணுது புரியுதா அதை திருத்தந்தா போதும்லாம் பக்கத்தில் வா கூப்பிடு பா கருமசாமிய கூப்பிடு குடி அரியலா எங்க புலிகரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு புலிகரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு புலிகரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு குடிமா நமச்சிவாயம் தேச்சு குடிச்சுக்கா இனிமேல் எல்லாம் சரியாக நடக்கும் மனநிலைகள் சரியாயிரும் வீண் குழப்பம் நீ பண்ணாம இரு பக்கத்தில் வா அதெல்லாம் அடுத்த உத்தரவு தான் இன்னைக்கு ஒரு உத்தரவு தான் சந்தோஷமா ஓடி போ கருப்புசாமிக்கு எப்பா இந்த கோயிலை சேர்ந்த ஆட்கள் எங்க சாமியை கூப்பிடக்கூடிய ஆள் இல்லையா எங்க போயிட்டீங்க நீங்க எல்லாம் அரிய எங்க முதல்ல எந்த வெளியூர்ல இருக்கானா திருப்பதி வெங்கடாஜலபதி திருக்கோவில் தலைவன் தலைவி காலன் டாப்பா கேட்ட வரும் தரவே திருப்பதியிலே நீங்க இருந்தாலும் முருகப்பெருமான் மேலே உங்களுக்கு ஒரு பக்தி இருக்குடா என்ன தனிக மலைக்கு அடிக்கடி வருவீங்களா பழனிக்கு போயிட்டு வரீங்க கால் வந்துட்டு வாங்க செந்து வரும் சும்மா தான் இருப்பார் கூப்பிட மாட்டேரு தான் கூப்பிடு அருசாமிய கூப்பிட மாட்டேரு என்னப்பா வேணும் உனக்கு தொழிலில் நஷ்டம் மனவேதனை ஆறு வருடமா உன்னுடைய பணம்லாம் வேஸ்டாகி கடன்களால் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்க உண்மையா தீராத ஒரு வழக்கு வருமோங்கிற ஒரு பயம் வேறு உள்ளத்தில் இருக்குது இந்த பிரச்சனைலாம் தீர்த்து தந்தால் போதுமா கால் வந்துட்டு வா உட்கார் வரலாம் இந்தாப்பா உன் கடனை தீத்து தரேன் மூணு முறை என்னைய பார்க்கவா ஒரு பத்து லட்ச ரூபா கிடைக்கும் வெற்றி அடைஞ்சிக்கலாம் வாங்கி தரேன் அந்த உன் கையில் பணம் தந்துருக்கேன் அது எத்தனை எப்போதுன்னு தெரியல அவரு மார்ச் மாதத்துக்கு நான் அவன் தந்துடுவான் போய்டுவான் கருமசாமிக்கு கடன்களால் மனவேதனைப்பட்டு வந்த மகன் ஆந்திரா தேசம் ஏற்பா கடன் எங்களை ஓடலாம்னு நினைக்க அதான் புள்ளி நான் கூப்பிட்டேன் ஐயா என்ன வேணும் என்னதான் வேணும் என்னப்பா வேணும் வா வீட்டுக்குள்ள பிரச்சனையா வெங்கடாச்சல் பதிக்கு எத்தனை கொண்டாட்டி அண்ணனுக்கு தெரிஞ்சு தெரியாம கால் ஒன்று நீ உட்கார்ந்துக்கா அவன் அப்படி எந்த தவறும் செய்யவில்லை நீ அவனை சந்தேகப்படக்கூடாங்கிறதுக்கு தான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன் புரியுதா இல்லை இப்போதைக்கு உன்னுடைய பணங்கள் உன்னுடைய உழைப்புகள் வேஸ்ட்டு முதுகெலும்பு வலி வேதனையெல்லாம் இருக்கும் இருக்கா வேறு என்ன செய்யணும் உனக்கு பக்கத்தில் வா இந்த விரலை பிடி அமையும் கவர்மெண்ட் போடுதா ஓகே ஆறு மாதங்களுக்கு பின்பு அரசு உதவியார் உனக்கு குடியிருக்க வீடு கிடைக்கும் பணமும் கிடைக்கும் கடனும் தீரும் உடல்நிலையில் உள்ள நோயை தரேன் வெற்றியாகி அதே தெலுங்கானா தேசம் பெண்ணடியால் உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும் நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் வணங்கும் உண்மை என்பது அன்பாகும் பெரும் பணிவு என்பது பண்பாகும் காத்திலே இருக்கு இல்லையா வாமா என்னம்மா வேணும் உனக்கு வேற ஒரு நட்பால கொஞ்சம் உதவிகள்லாம் அதெல்லாம் இப்ப இல்லையா இல்லாமல் போயிடுது ஏமாற்றம் ஆயிடுது சும்மா வெறும் துரோகம் நகை நட்டெல்லாம் வேஸ்ட்டு கொடுத்ததெல்லாம் ஏமாந்துட்டேன் கால வா என்னம்மா சௌக்கியமா எப்படி இருக்குது மனசு கண்ணை முடி பார்ப்போம் கொஞ்ச நேரம் அந்த வீட்டை விற்று தான் ஆகணும் வேற வழி இல்லை அப்படின்னா கடனை மாட்டிக்கிடுவீங்க ஒரு ஆறு மாத காலம் அதை நிறுத்தி வைக்கிறேன் அதுக்கடையில் ஒரு உதவியால் பணம் வர வைக்கிறேன் கடனை தீர்த்து வெற்றி ஆக்கி தரேன் சரானா இந்தா பார் உங்களுக்கு என்ன வச்சிருக்கேன் கிடச்சிரும் மூணு முறை என்னைய பார்க்கவா ஜெயிச்சுக்கா எங்கேயும் மாட்டிக்கிடாத நல்லா இருக்கும் சந்தோஷமா இருக்கு கருபசாமிக்கு கருபசாமிக்கு வெங்கடா வாழ்க வாழ்க என்னப்பா சரி சரி ஓகே திருமணம் முடித்து கணவன் மனைவி மன வருத்தம் அடைந்து வந்தது யாருப்பா ஆந்திரா தேசம் பகுதியில் யாருக்குமா என்னாச்சுமா வீடுக்கார ஆ தீர்த்து விட்டாரா தெளிவான ஆடு பொருட்கள் நல்ல முடிவு எடுத்துருக்கான் பார்த்தியா கால் ஒன்று வா சரிம்மா உங்கள்கிட்ட ரொம்ப பேசக்கூடாது நீ கேட்குற வரத்தை மட்டும் தரேன் உட்கார் என்ன வேணும்னு கேட்டுக்கா ஒரு பிள்ளைக்கு வேலை வாங்கி தரேம்மா என்ன ஆந்திரா கவர்மெண்ட்டுக்குள்ளே கிடைக்கும் வெற்றியாக்கி தரேன் ஏன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு பொறுமையாரு உன் கடல்லாம் தீர்த்து வெற்றி ஆக்கி தரேன் இந்த அப்படி நம்பிக்கையோட வாழ்வாக்கு போ கர்பதாமிக்கு சிங்கப்பூர் கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டே நான் காலமெல்லாம் வீடே கழித்து விட்டேன் தாயும் மகனும் உனக்கு திங்கப்புரா தாய்மனாக காலன்ட்டாங்க பொன் பொருள் சதம் என்று பூமியிலே நினைந்து பொய்யை மெய் என்று நம்பி விட்டேன் கண்ணடி கழுத்து மாமாட்ட கொடு தாய் மாமா கண்ணடி வந்திக்கா உன்னுடைய ஆன்மாவை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன் குண்டனினி பர்வதத்தில் இருந்து வரை குண்டனினியை ஏற்றிட்டால் ஞானம் கிடைக்கும்னு நினைச்சி ஒரு மாயை கற்பனையில் உனக்கு அந்த சக்தி ஏறிடுது அதில் உச்சி வந்து இப்போ பாதிக்கப்பட்டு சகஸ்திராரம் பாதிக்கப்பட்டு விட்டது அது நிலந்து தடுத்துருவோம் அதே மாதிரி ஒரு வகையான பிரம்மை அந்த பிரம்மையின் பெயர் என்ன இரண்டு விதத்தில் ஞான பிரம்மை அஞ்ஞான பிரம்மை ஞான பிரம்மை வந்தால் தூய துறவாயிருவான் அஞ்ஞான பிரம்மையாக இருந்தால் வாழ்க்கையில் பாதி ஞானத்தில் பாதினு சொல்லி மைண்டு டிப்ரெஷன் ஆயிரும் இவனுக்கு அஞ்ஞான பிரம்மை அதனால் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாத வேதனை உன் உள்ளத்தில் இருக்குது இதனால ஒரு பக்கத்து காது ஓபன் ஆனது மாதிரி ஃபீலிங் இருக்கும் ஒரு பக்கத்து காது அடைச்சது மாதிரி ஃபீலிங் இருக்கும் இது ஒன்று ஏதோ ஒரு சக்தி தன்னை தொடுவது போலவும் தன் பக்கம் வருவது போலவும் ஒரு பிரம்மை தோன்றிக்கிட்டு இருக்கும் அது ஒரு ஆத்மா அது எப்படி வந்தது முன்ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் ஒரு வசீகர ஈர்ப்பு இருந்த காரணத்தினால் அது சம்பந்தமான பாதிக்கப்பட்ட ஆன்மாக்கள் உன்னை வந்து தொடுது அதில் உனக்கு உணர்ச்சி மாறுது உள்ளம் தடுமாறுது மனநிலை மாறுது அறிவு திறன் குறையுது இந்த சூழ்நிலைகளை இருந்து சுத்தப்பிரமமாக இருக்க முடியாத துயரம் உனக்கு நடக்கும் கால் வா நீ உட்கார் அதனால் அந்த தீய சக்தியை நெருங்க விடாமலும் ஜென்மபாவம் விலகவும் ருத்ரன்னா யாருடா அச்சம்னா நீடா வெளின்னு அர்த்தம் ருத்ரதாண்டவம் பொழுது கண்ணின் ஒளியிலிருந்து ஒரு கண்ணீர் துளி விழுந்து ஒரு மரமாக முளைத்தது நேபாள தேசத்தில் அப்படி முளைத்தெழுந்த மரத்தின் பெயர் ருத்ரனின் அச்சம் அதனால் ருத்ரா அச்சம் புரியுதா அந்த ருத்ராட்ச மாலையில் வசியத்துக்கு வெள்ளியும் மாரணத்துக்கு தங்கமும் இப்படி அஸ்தமா சித்துக்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உலோகம் அதனால் உனக்கு செய்யக்கூடிய மாலை மாரண சக்தி மிகுந்ததாக சத்ரு மாரண சக்தி மிகுந்ததாக செய்து சிவனுடைய ஞான சக்தியை உனக்கு கொடுக்க அதிலிருந்து உன் பாவம் விளைகிறோம் தீய ஆத்மாவும் விளைகிறோம் உன் வாழ்க்கையும் உயர்ந்துடும் திருமணமும் நடந்துரும் வெற்றி வெற்றி உண்டு மகனே வாழ்க இந்த மாதத்திலிருந்தே தொடங்கு வெற்றி உண்டு பாப்பா ஐயப்பா அடுத்து பேசுவது அதை பற்றி பேசுவோம் இந்த காசே தான் கடவுள் அப்ப சரி ஆயிடுது அதே சிங்கப்பூர் எல்லை என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டிரில் நீதி மறையட்டுமே தன்னாலே வெளிவரும் தயங்காதே இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே இன்னொரு தர கால் வந்துட்டுவா உலகத்தில் திருடர்கள் சரி பாதி ஊமைகள் கூறுடர்கள் அதில் பாதி வாங்க உன்னுடைய கன்சல்டன்ட் சம்பந்தமான தொழிலை நான் வெற்றி பண்ணி தரணும் ஒரு இடத்துலேருந்து சில கோடிகள் வர வேண்டிய நிலைகள் இருக்குது அந்த பணங்கள்லாம் தடையாக இருக்க கருப்பசாமி நீங்கள் நினச்சா வர வைக்க முடியுமே எனக்கு ஏன் வரலை அப்படின்னு உன் உள்ளம் பேசுது கால் ஒன்றுவான் அந்த பணத்தைலாம் நான் வர வச்சு தந்துடுதேட்டா உன் தொல்லையும் ஓங்காரமாக ஆக்கித்தாரேன் இந்தியாவுக்குள்ளே ஒரு மாபெரும் மாளிகையையும் உனக்கு கட்டித்தாரேன் வேற என்னடா வேணும் இந்த கடன் இந்நாளிலிருந்து தீரும் பதினெட்டு நாளுக்கு பின்பு உனக்கு பணம் வந்து சேரக்கூடிய எல்லா ரெக்கார்ட்ஸும் வந்துடும் திருப்பி அடைந்து வாரு மலேசியா மலேசியா மலேசியாட்டு வரலாம் வரலாம்ப்பா உங்கள் வீட்டில இருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் முருகன் இருக்காரு அவ்வளோதான் இருக்கும் ஏன்னா முருகனுடைய வேல் தெரியுது அதான் கேட்டேன் பக்கத்தில் இருக்காங்க இருக்கு உங்கள் வீட்லேயும் அந்த சக்தியினுடைய அதிர்வலைகள் இருக்கு ஆமாம் ஒன்றரை ஆண்டு காலங்களாக தொழிலாலும் அங்கே உள்ள சட்டத்தாலும் நீங்கள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கீங்க உங்களுடைய உழைப்பெல்லாம் கொஞ்சம் தங்கி உங்கள் கை வந்து சேராத வேதனைகள் நடக்கும் குடியிருக்கிற மனை சொந்தமாக அடிக்கடி குழப்பமும் என்னடா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முனீஸ்வரன் அந்த பகுதியில் இருக்காருன்னு எனக்கு ஒரு சந்தேகமும் ஏற்படுது முனீஸ்வரர் இருக்காரோ அதானே பார்த்தேன் கால் வந்துட்டு வாங்க என்ன வேணும் வேறே உண்மையை சொல்லணுமா போய் சொல்லணுமா கண்ண முடிக்கா சொல்லுதேன் ஒரு வருஷமும் மூன்று மாதங்களும் ஆகுதுடா அவங்களுடைய கபாலத்தின் நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டு சுய நினைவற்ற நிலையிலே வீண் குழப்பமும் வேதனையும் அடைஞ்சிருக்காங்க இதுக்கு மந்திர தந்திரம் நடந்திருக்குமான்னு நினைக்கிறியே அது தப்பு இது இயற்கையின் பாதிப்பு உன் மனைவியை உன் கண்ணுக்கு எதிரே கொண்டு வந்து சேர்த்துருந்தேன் உன் வீட்டுக்குள்ளே இருக்க வைக்கிறேன் போகும்போது என்னைய பார்த்துட்டு போயிச்சுதான் கருபசாமிக்கு நல்லா பாண்டிச்சேரி பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு வாமா வா மனமும் உண்டோம் அப்படி ஒரு மனசு இருக்காயா ஆடாத மனது நட அலங்காரமும் நல்லா இருக்கேம்மா உங்கள் ஊரில் பிரெஞ்சுக்காரர்கள் நிறைய இருக்கிறாங்களே உட்காருங்க அரவிந்தர் ஆசிரமம் எங்கம்மா இருக்கு மணக்குள விநாயகர் எங்க இருக்காரு பக்கத்தில் ரெண்டு மூணு நாட்செல்லாம் தெரியுதே ஐஸ்வர்யான்னு ஒரு ஹோட்டல் தெரியுத தலைமைச் செய்கிறதுக்கு போற முடியாது உட்காருங்க வாங்க இருக்க முடியாதா இது யாருப்பா பொண்ணு கல்யாணம் முடிச்சிட்டியா அத்தா எங்கே இருக்காக சரி இப்போ என்ன வேணும் பக்கத்தில் வாங்க

மனநிலைகள் பாதிக்கப்பட்டது போல் உனக்கே ஒரு சின்ன சந்தேகமும் தன்மையும் இருக்க இருக்கா உடலில் அவசியம் இல்லாமல் இருந்து உடல் வர உஷ்டமும் நரம்பு தளர்ச்சியும் இருக்குது இந்த மன சிதைவு நரம்பியலா அல்லது மன வைப்ரேஷனானு பார்த்தேன் மன சிதைவு என்பது உணர்வு ஹீலிங் சம்மந்தமான பிரச்சனை தான் இதை தீர்த்து தெளிவு புலி தந்தால் போதும்லாம் நாலு பொம்பளை வாங்க நீங்கள் வாங்கிட்டு போங்க நீ உட்காந்துக்காமா நாலு பொம்பளை பயப்படுதியா ஏன் பயப்படுறேன் செல்லு வச்சுட்டு ஒளிஞ்ச முடியாது செல்லை தூரத்துக்கே சாமிக்கு தாத்தாவுக்கு நேரம் படுத்துக்கா தாத்தாவுக்கு நேரம் படத்துக்கான் என் தாத்தான்னு நினச்சிக்கா தள்ளிருங்க என்ன என்ன போர் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்ப சுவாமிக்கு நன்னிடையம் கருப்பன் கலிவர்கள் கருப்பசாமிக்கு குணாகர் பாண்டி சித்தருக்கு வெற்றி முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு செந்தூர் வேலனுக்கு முப்பத்தி கோடி தேவர்களுக்கு பதினெட்டு சித்தர்களுக்கும் பிள்ளையரை வழிகாட்டும் மலையப்பாறை கருப்பசாமிக்கு அகத்தீஸ்வர முனிவருக்கு அகத்தீஸ்வர முனிவருக்கு குணாகர் பாண்டி சித்தருக்கு முப்பத்தி கோடி தேவர்களுக்கு பதினெட்டு சித்தர்களுக்கும் புரிய வழிகாட்டு மாளிகை பாரிகர சுவாமிக்கு வெற்றி வேறு முருகனுக்கு விநாயக பெருமானுக்கு கொஞ்ச நேரம் ஒரு ராஜா ராணியிடம் நீ யாருக்கா பிடிக்க வந்தவங்களா ஐயா அப்படியே காலில் விட்டு வாங்க என்ன வேணும் ஐயா உத்தரவு தொகுதி கொடுக்கலான்னு சொல்லிடுறீங்க எத்தனை கோடி வேணும் போதுமா அது கண்ண முடிக்கப்பா அந்த ப்ராஃபிட் வந்து உனக்கு ஓகே ஆகிடுது ரெண்டு பேங்க் உனக்கு லோன் தரும் வெற்றியாகி தந்துடுதேன் கால் வா அது வந்து ஆறு மாதத்துக்கு பிறகு நடக்கும் அதுவரை அதை பற்றி பேச வேண்டாம் கால் வா வர்றான் இந்தாப்பா பணமும் தாரேன் பண்ணையும் வச்சு தாரேன் சித்திரை மாதத்துக்குள் வெற்றி ஆயிரும் மே மாதத்துக்குள்ள இந்தா பக்கத்தில்வா எட்டி இருந்து பழகக்கூடாது இன்றைய உத்தரவு அவ்வளோதான் அடுத்த பேச்சில் சென்று வரலாம்